Good morning friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம communication ஸ்கில்லை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து இங்கிலீஷில் பேசியிருந்தேன். இதுவே இன்றைக்கி வந்து நான் வந்து தமிழில் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது communication ஸ்கில்லை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு 6 வேஸ், ஒரு 6 ஈஸியான வழி, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக நம்மளால் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியும். அதே சமயம் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதை இங்கிலீஷில் நம்மளால் எழுத முடியும், நம்மளால் பேச முடியும். ஓகே, இப்போ சிம்பிள். ஃபஸ்ட்டு வந்து நம்மளால் கம்யூனிகேஷன் ஏன் பேச முடியல அப்படின்னா, அதை வந்து நம்ம வந்து ஒரு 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 பெரிய வந்து ஒரு ஒரு நமக்கு தெரியாத டாப்பிக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் வந்து நம்ம லைட்டாக வந்து அச்சப்படுறோம். அப்படி ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு அந்த அச்சத்தை நீங்கள் போக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, டெய்லி காலையில் முதல் ஃபஸ்ட்டு டிப்ஸு, டெய்லி காலையில் நியூஸ் பேப்பர், அதாவது ஏதாவது ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர், ஹிந்து, ஏதாவது ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கி மார்னிங் லவுடாக படிங்க. அதாவது அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கிறத வந்து சத்தமாக காலையில் ஒரு 6 மணிக்கு கூட எழுந்திரிச்சு சத்தமாக நீங்கள் அந்த இங்கிலீஷ் பேப்பரில் உங்களுக்கு புரியுதோ புரியலையோ அதை நீங்கள் சத்தமாக ரீட் பண்ணுங்கள். அப்படி ரீட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த ஃபியர் இருக்குல்ல, அந்த அந்த நம்ம இங்கிலீஷ் பேசும்போது நம்ம தப்பாக பேசுகிறோமோ, அது நம்ம அடுத்தவங்களுக்கு புரியாதோங்கிற அந்த ஃபியர், அந்த அச்சம் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு கிளியர் ஆகிடும். புரியுதுங்களா? முதல்ல மார்னிங் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் ஏதாவது வாங்கி அதில் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, whether you understand or not, first read loudly. அதை வந்து சத்தமாக ரீட் பண்ணுங்கள். அப்போ வந்து நீங்கள் ஒரு 1 மந்த்ஸ், ஒரு 2 மந்த்ஸ் நீங்கள் அதை கண்டினியூஸாக நீங்கள் அதை ரீட் பண்ணிங்கன்னா, அந்த ஃப்ளூயன்ட் வந்து, அதாவது அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி, அந்த அச்சம் வந்து நீங்கும். அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் ஒன்று, சின்ன சின்ன கிராமர், இந்த is, was, will, shall, would, could, இந்த அதாவது present tense, past tense, future tense. நீங்கள் ரொம்பலாம் பார்க்க வேணாம். Present tense is, are, past tense was, were, அப்படி ஃபியூச்சர் டென்ஸு will, shall, இது மாதிரி present tense, past tense, future tense, இந்த இதில் இருக்கிற இந்த 3 டென்ஸ் மட்டும் ஏதாவது இந்த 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 இஸ், இந்த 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 அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க.
இதை பார்த்து வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணுங்கள். செகண்ட் டிப்ஸ் வந்து ரைட் your self. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 சென்டென்ஸ் போட்டு எழுதுங்க. உங்களுடைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ, உங்களுடைய ஃபாதருக்கோ, உங்கள் அம்மாவுக்கோ, உங்கள் அப்பாவுக்கோ, உங்கள் நண்பர்களுக்கோ, உங்கள் சிஸ்டருக்கோ ஒரு சின்ன பேப்பர் எடுத்து தப்பு தப்பாக கூட இருந்தால் அதை எழுதுங்க. Hi friends, how are you, what is your plan next weekend, where are you going, so what did you yesterday, so what about your family members. உங்களால் என்ன தெரியுதோ தப்பு தப்பாக இருந்தாலும் அது பேப்பர் எடுத்து ஒரு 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 பேப்பரில் அதை வந்து தெளிவாக எழுதுங்க. எழுதி வந்து அதை பார்த்துக்குங்க. இது வந்து செகண்ட் டிப்ஸ். மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுடைய நிறையா மூவிஸ் பாருங்கள், சப்டைட்டில் மூவிஸ் பாருங்கள். ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படம் போகுது அப்படின்னா அந்த படத்தில் சப்டைட்டில் இருந்தால் அதை பாருங்கள். வேறு ஏதாவது தெலுங்கு படம் ஏதாவது இருக்குது, ஏதாவது யூடியூப்பில் வேறு ஏதாவது இங்கிலீஷ் மூவி போகுதுன்னா அதில் சப்டைட்டில் பாருங்கள். அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அது அவன் பேசுகிற அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி நமக்கு புரியாது. ஆனால் சப்டைட்டில் வந்து நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும். அதனால் அந்த சப்டைட்டில் வச்சு நம்ம அந்த படத்தில் வர்றதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இது மாதிரி ஒரு 10-15 படம் நீங்கள் அந்த சப்டைட்டிலோடு நீங்கள் பார்த்தாலே ஈஸியாக உங்களுக்கு அந்த communication skill வந்து அழகாக இம்ப்ரூவ் ஆகும். நியூஸ், அதாவது சப்டைட்டில் இங்கிலீஷ் மூவியில் சப்டைட்டில் பார்க்கணும். அடுத்து நியூஸ் சேனல் பார்க்கணும். ஸோ இது மாதிரியெல்லாம் வந்து அந்த சப்டைட்டில் மூவிஸ், சப்டைட்டில் சேனல்ஸு இது மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணலாம். இது வந்து மூணாவது டிப்ஸ். நாலாவது டிப்ஸ், டெய்லி காலையில் கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க. உங்களுக்கே கேள்வி, கண்ணாடி வச்சுக்கோங்க, கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு கேளுங்க உங்களை பற்றி. What about yourself, brief about yourself அப்படின்னு உங்களை கேள்வி நீங்களே கேட்டு அதுக்கு பதில் சொல்லுங்கள். Hi, this is my name, so I have completed this is then I these are my family members, so this is my aims, so I am going to be like this, I am going to achieve like this, so these are my experience. So அப்படின்னு உங்களை பற்றியே வந்து yourself you just speak up. கண்ணாடி முன்னாடி பேசுங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இருக்கிற அது அப்போ தான் அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் வந்து அந்த பேச நீங்கள் ஆரம்பிக்கும் போது தான் the actual communication skill should improve. அப்போ வந்து நீங்கள் அப்போ தான் இம்ப்ரூவ் ஆகும். இந்த 4 டிப்ஸையும் வந்து நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் பேசும்போது தப்பு தப்பாக இருந்தாலும் நீங்கள் அதை பேசும்போது உங்களால் அழகாக பேச அழகாக ஒரு ஈஸியாக வந்துடும். அது ஒரு ரிஸ்கே, அது இது ஒரு சிம்பிள். அதாவது ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ரொம்ப விருப்பப்பட்டு நீங்கள் அந்த இதை லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க.
அஞ்சாவது வந்து டெய்லி சென்டென்ஸ், ஒரு 10 சென்டென்ஸ், ஒரு 20 சென்டென்ஸ் ஒரு டிக்ஷனரியில் வாங்கி ஆங்கில வார்த்தைகள் டெய்லி 10 சென்டென்ஸு 20 சென்டென்ஸு டெய்லி அதுக்கு Tamil அர்த்தம் என்ன, அதுக்கு Tamil அர்த்தம் என்னென்னு பார்த்துக்கிட்டே வாங்க. டெய்லி 10. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ரீகால் பண்ணுங்கள். அதை அப்படியே நீங்கள் ஒரு பேப்பரில் அதை அந்த நீங்கள் யூஸ் பண்ண அந்த சென்டென்ஸை அதை வந்து அப்ளை பண்ணுங்கள். எழுதும்போது பேசும்போது அந்த சென்டென்ஸை எடுத்துக்கோங்க. இது வந்து அஞ்சாவது டிப்ஸ். அடுத்து ஆறாவது டிப்ஸ் என்னென்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, நெருக்கமானவங்க யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் எப்படி கண்ணாடி முன்னாடி பேசுனீங்களோ அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களுடைய சிஸ்டரோ இல்லைனா உங்களுடைய ஃபாதரோ இல்லை உங்கள் அம்மா கூட பேசுங்க. யார் கூட பேசினாலும் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். உங்கள் அம்மாவை நிப்பாட்டி உங்கள் அம்மா கூட, அம்மா நான் இங்கிலீஷ் பேசி பழக போகிறேம்மா, உன்கிட்ட நான் பேச போகிறேன், நான் கேள்வி கேட்பேன், நீ எனக்கு தெரிஞ்சதை அப்படின்னு நீ என்னை பார்த்துக்க அப்படின்னு உங்கள் அம்மா அவங்க முன்னாடி பேச ஆரம்பிங்க. கண்ணாடி முன்னாடி பேசுகிற மாதிரி உங்கள் அம்மா அவங்க இல்லைனா உங்கள் அப்பா அவங்க உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அவங்க முன்னாடி நீங்கள் இதை நீங்கள் பேச ஆரம்பிங்க. இந்த 6 வழியுமே வந்து ஈஸியானது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா within 3 months you can able to speak the communication skill in English very fluently. இந்த ஆறே டிப்ஸ் தான் ஈஸியாக உங்களால் பேச முடியும், அதே சமயம் எழுத முடியும். 3 months, maximum 3 months. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். See, if there is no interest, whatever you have your effort that will be waste. So that is what your intention, your interest. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, ஒரு ஆவலாக, ஒரு ரொம்ப டெடிக்கேட்டடாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஷூர்லி will get success. அதனால் இந்த 6 டிப்ஸை மட்டும் நீங்கள் வந்து கீப் அப் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக communication ஸ்கில்ஸ் வந்து அழகாக டெவலப் பண்ணலாம், அழகாக இம்ப்ரூவ் பண்ணலாம், சூப்பராக அதை நம்ம கற்றுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தமிழ்லேயே கூட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you guys, good luck, all the best.